மற்றொரு அண்மைச் செய்தி. கனியாமூர் கலவரம் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக ஒரே நேரத்தில் 300 பேர் ஆஜராகியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கனியாமூர் விவகாரம் தொடர்பாக ஒரே நேரத்தில் 300 பேர் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார்கள். இது தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியை கனியாமூர் கலவரம் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக ஒரே நேரத்தில் 300 பேர் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான அண்மைச் செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவரம் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக தற்போது ஒரே நேரத்தில் 300 பேர் அங்கு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். 2022ஆம் ஆண்டு பள்ளி மாணவி ஸ்ரீமதி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்த போராட்டம் கலவரம் வெடித்தது. இது தொடர்பான விசாரணைக்காக ஒரே நேரத்தில் தற்போது 300 பேர் அங்கு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளையராஜா இணைகிறார். வணக்கம் இளையராஜா, அந்த விவகாரம் தொடர்பான கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் தனியார் பள்ளியில் கடந்த 2022ஆம் ஆண்டு பள்ளி மாணவி ஸ்ரீமதி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து பள்ளி மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் கனியாமூர் தனியார் பள்ளி வளாகத்திற்கு முன்பாக நடைபெற்ற போராட்டம் கலவரமாக மாறி பள்ளி வளாகம் முழுவதும் போராட்டக்காரர்களால் சூறையாடப்பட்டது. இதில் பள்ளி வளாகத்தில் இருந்த வாகனங்கள் மட்டுமின்றி பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினரின் வாகனங்களும் தீ வைத்து எரிக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணையை உடனடியாக தமிழ்நாடு அரசு சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்ட நிலையில் பள்ளி வளாகம் முழுவதும் சூறையாடப்பட்டது மற்றும் பள்ளி வளாகத்தில் இருந்த வாகனங்கள் பொருட்களை தீ வைத்து எரித்தது மற்றும் பள்ளி வளாகத்தில் இருந்த பொருட்களை திருடிச் சென்றது தொடர்பாக 615 பேர் மீது அத்துமீறி சட்டவிரோதமாக கூடுவது, தீ வைத்து சேதப்படுத்துதல், பொது சொத்திற்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட 14 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணை இன்று மீண்டும் 300க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சியில் இரண்டாவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக நேரில் ஆஜரான நிலையில் இந்த வழக்கு விசாரணையை வரும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ரீனா உத்தரவிட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாலதி.
இளையராஜா, கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.